எந்த ஒரு சவாலையும் எதிர்கொள்ளும் வலிமை இந்திய ராணுவத்திற்கு உண்டு என முப்படை அதிகாரிகளும் கூட்டாக தெரிவித்தனர். விமான தாக்குதல் தொடர்பாக பாகிஸ்தான் பொய்யான தகவல்களை பரப்புவதற்கும் அவர்கள் கண்டனம் தெரிவித்தனர். இது பற்றிய விவரங்களை இனி பார்க்கலாம்.
புல்வாமா தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய மிராஜ் 2000 ரக போர் விமானங்கள் பாகிஸ்தானின் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தி அழித்தன. இரு நாடுகளிடையே பதற்றம் சூழ்ந்துள்ள நிலையில் அதனை தணிக்கும் முயற்சியில் உலக நாடுகள் பலவும் இறங்கியுள்ளன. இந்நிலையில் நேற்று இரவு டெல்லியில் முப்படைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்து பாகிஸ்தான் தரப்பு வெளியிட்ட உண்மைக்கு மாறான தகவல்கள் உட்பட பல்வேறு விஷயங்களை விளக்கினர். இந்திய விமானப்படையின் air vice marshal RGK Kapoor பேசும்போது பாகிஸ்தான் வசமுள்ள இந்திய விமானி விடுவிக்கப்படுவதற்கு மகிழ்ச்சி தெரிவித்தார்.
As far as the Indian Air Force is concerned, we are happy that our pilot, who had fallen across the line of control and was in the custody of Pakistan, is being released. We are extremely happy to have him back. We want to see him back. Once he reaches back, once he is handed over to us, we will then further make any more comments.
Do you see this as a goodwill gesture, sir?
We only see it as a gesture which is in consonance with all Geneva Conventions.
இந்திய ராணுவத்தின் மேஜர் ஜெனரல் சுரேந்திரா சிங் பேசும்போது தீவிரவாதத்திற்கு எதிரான இந்தியாவின் நடவடிக்கைகள் தொடரும் என உறுதிபட தெரிவித்தார்.
हमारा लड़ाई जो है टेररिज्म के साथ है, तो जब तक पाकिस्तान जो है इसको इस तरह से सपोर्ट करता रहेगा, हम उनके जितने भी टेररिस्ट कैंप और जितने भी उसके ट्रेनिंग एरियाज हैं उनको हम टारगेट करने के लिए तैयार हैं। तो हालांकि 14 फरवरी के बाद सीज फायर वायलेशंस काफ़ी बढ़ गई है और पिछले 2 दिनों में कम से कम 35 सीज फायर वायलेशंस हुए हैं, लेकिन हम जो है उसका उसी हूबहू उसी प्रकार से उसका जवाब दे रहे हैं।
கடற்படையின் ரியர் அட்மிரல் TS Gujral பேசும்போது எந்த ஒரு சவாலையும் சமாளிக்க கடற்படை தயாராக இருப்பதாக குறிப்பிட்டார்.
The Indian Navy is deployed in a high state of readiness and remains poised in all three dimensions: on surface, undersea and in air, to deter, prevent and defeat any misadventure by Pakistan in the maritime domain.
செய்தியாளர் சந்திப்பின் போது இந்திய எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து பாகிஸ்தான் விமானங்கள் தாக்குதல் நடத்தியதற்கான ஆதாரங்களையும் அவர்கள் காண்பித்தனர். செய்திப்பிரிவு, News7 Tamil.